கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் வழிகாட்டும் நட்சத்திரம் எனும் தலைப்பில் தியானிக்கவிருக்கிறோம். ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும் என்ற எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 17வது வசனத்தில் தீர்க்க தரிசனமாக பிலேயாம் பாலாக் ராஜாவினிடத்திலே அறிவித்ததான ஒரு காரியம். இது நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த தெய்வீக முன்னறிவிப்பு. இந்த தீர்க்க தரிசன நிறைவேறுதலாக ஏறக்குறைய 2000 வருடங்களுக்கு முன் நம்முடைய இயேசு ஒரு பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திர பாலனாக இவ்வுலகில் அவதரித்தார். என்ன ஒரு பாக்கியம் நமக்கு! எண்ணாகமத்தில் சொல்லப்பட்ட தம்முடைய வார்த்தையை தேவன் இங்கே நிறைவேற்றினார். இன்னும் அவரை பணிந்து கொள்ள கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தபோது தேவன் விசேஷமான அந்த நட்சத்திரத்தின் மூலமாகவே அவர்களை வழிநடத்தினார். மற்றும் யாக்கோபிலிருந்து என்ற வார்த்தையின்படி இயேசு யூதா கோத்திரத்திலே பிறந்தார். அந்த நட்சத்திரம் சாதாரணமானதல்ல. சாஸ்திரிகளை எருசலேமுக்கு வழி நடத்தியது, பின்னர் பெத்லகேமுக்கு அழைத்துச் சென்றது, பிள்ளையாகிய இயேசு இருந்த இடத்திற்கு நேராக வந்து நின்றது. இன்று நமக்கும் இந்த நட்சத்திரம் யார் தெரியுமா? நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. நானே உலகத்தின் ஒளி என்றார். என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நாம் நடக்க வேண்டிய வழியிலே நம்மை அவர் நடத்துகிற தேவனாக காணப்படுகிறார். வேதனை உண்டாக்கும் வழி நம்மிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே நம்மை நடத்துகிறவர் அவர். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவர் நம் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் நம்மை நீதியின் பாதைகளிலே நடத்துகிறார். பிரியமானவர்களே, வாழ்க்கையில் இருள் சூழ்ந்திருக்கும் நேரங்களிலும் நினைவு கொள்ளுங்கள், தேவன் அன்று சாஸ்திரிகளை நட்சத்திரத்தின் மூலமாக வழி நடத்தினது போல நம்மையும் அவர் ஜீவ ஒளிக்கு நேராக அவர் வழி நடத்துகிறார். இன்னும் நாம் என்ன செய்ய வேண்டும்? சாஸ்திரிகளைப் போல தேடுபவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தூரத்திலிருந்து வந்தார்கள், முழு மனதோடு தேடினார்கள், காணிக்கைகளோடு வந்தார்கள்.
அவர்கள் நட்சத்திரத்தை பின்பற்றி இயேசுவை கண்டடைந்தது போல நாமும் நம்மை ஜீவ பலியாக அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை தேடினால் கண்டடையலாம். மறுமையிலும் அவரோடு கூட சதா காலங்களிலும் ஆளுகை செய்யலாம். இயேசுவை நம் குடும்ப வாழ்விலும் நம் வாழ்க்கையிலே நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவுகளிலும் இன்னும் நம் தொழில்களிலும் அவரை வழிகாட்டியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான்களுடைய பாதை விடியற்கால வெளிச்சத்தை போல இருக்கும், அது நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கும் என்பதாக. இதன் காரணம்தான் என்ன? நீதிமான்கள் இயேசு கிறிஸ்துவாகிய விடிவெள்ளி நட்சத்திரம் தங்கள் இருதயங்களில் உதித்தவர்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் இயேசு என்னும் வழிகாட்டும் பிரகாசம் உள்ள நட்சத்திரத்தை பின்பற்ற முன் வருகிறீர்களா? அவர் உங்களை வழிநடத்த காத்திருக்கிறார். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.